இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculations. இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோன்னா, வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ஏழு. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றஞ்சு முந்நூற்றி இருபத்தி ஆறு. ஸோ பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி இருபத்தி நாலு எட்நூற்றி முப்பத்தெட்டுங்க. இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு மட்டும் சொ சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் அந்த மாதிரி நிறைய இருக்கும். ஏஎல் அதாவது நம்ம கேஎல் ப்ளஸ் டியர் சம்மந்தமாக அதில் எல்லாத்தையும் நம்ம யூடியூப் சேனல் இங்கே எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக கேட்டிங்கன்னா தான் மிஷின் நம்பர் அப்புறம் எடுத்து கொடுக்குற கெஸ்ஸிங்கை நீங்கள் மேட்ச் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சி போர்டில் நம்ம எட்டு கொடுத்துருந்தோம். சரிங்களா? சிங்கிள் போர்டில் எட்டு கொடுத்துருந்தோம். நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பி போர்ட்லேயும் எட்டு கொடுத்துருப்போம் நம்ம. ஸோ எட்டு எட்டு கொடுத்துருப்போம். ஸோ அதனால தான் அந்த எட்டு எட்டு நம்ம இங்கே கொடுத்துருந்தோம். சரிங்களா? இங்கே கொடுத்துருந்தோம். ஸோ எட்டு எட்டு வந்து நமக்கு வந்து மாதம் ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? ஆல் போர்ட்லேயும் நம்ம ஒரு எட்டாம் நம்பர் சொல்லியிருந்தோம். சரிங்களா? எட்டாம் நம்பர் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஏழு எட்டு எட்டுன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஏழு எட்டு எட்டுன்னு கொடுத்தோம். எட்டு ஏழு எட்டு. ஸோ இந்த மாதிரி எட்டாக இருக்குது. ஸோ மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுத்து கொடுத்தது மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எட்நூற்றி எட்டு கொடுத்துருந்தோம். எட்நூற்றி எட்டு கொடுத்துருந்தோம். ஆறுநூற்றி முப்பத்தெட்டு கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. சரிங்களா? ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. ஏபிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் தவற விட்டுட்டோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏசி ஏசி அண்டு பிசி வந்து மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட்லேயே பார்த்தீங்கன்னா ஏபியும் ஹிட் பண்ணி ஹிட் பண்ணி கொடுத்துருக்கோம் நமக்கு. சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டை தான், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சரிங்களா? இப்போ இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்ஸ் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம். ஸோ ஏ போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரெண்டு, சரிங்களா? அஞ்சு ரெண்டு அஞ்சு ரெண்டு ஜீரோ ஆறுங்க. ஸோ எப்பயுமே எட்டு அப்படின்னு வந்துச்சுனாவே இந்த பேர் எல்லாமே வருங்க. இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற பேர் எல்லாமே வரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாத்துலேயும் அஞ்சு ஆறு கொடுத்துருப்போம், ரெண்டு ஜீரோ கொடுத்துருப்போம். ஸோ கண்டிப்பாக அதில் தாங்க வின்னிங் இருக்குது. சரிங்களா? ஒரு ஷார்ட்கட் மாதிரி சொல்லியாச்சுங்க. சரிங்களா? ஸோ அடுத்தது இதில் வந்து இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுக்குற நம்பர் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு மூணு நம்பர் தான் இம்பார்ட்டண்ட்டு. சரிங்களா? ஃபஸ்ட்டு மூணு நம்பர். ஸோ என் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் ஹிட் ஆகணுங்க. சரிங்களா? இந்த நம்பர் ஹிட் ஆகணும். சரி, ஜீரோ இம்பார்ட்டன்ட் தான். நான் அதை வந்து பி போர்டில் கொடுத்துட்றேன் நான். சரிங்களா? ஸோ பி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு ரெண்டு, சரிங்களா? நாலு ரெண்டு ஜீரோ ஒன்றுன்னு இருக்குங்க. சரிங்களா? நாலு ரெண்டு ஜீரோ ஒன்றுன்னு இருக்குது. ஸோ இதில் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். சரிங்களா? இந்த மூணு நம்பர் எப்பயுமே நம்ம பி போர்டு சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாலு நம்பர் கொடுத்துருப்போம். சரிங்களா? நாலு நம்பரில் அஞ்சு நம்பர் கொடுத்துருப்போம். மிஷின் நம்பர் வந்தப்பறம் மாற்றிக்கங்கன்னு சொல்லியிருப்போம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? அஞ்சாம் நம்பர் இருக்குங்க. சரிங்களா? எட்டுன்னா அப்படியே ஒரு மூணு வருது. ஸோ ஒரு நாலாம் நம்பர் போகலாம், ஆறாம் நம்பர் ரிப்பீட் வருது. ஸோ அதனால் அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு மீதி நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஆறாம் நம்பர் மட்டும் ரிப்பீட்டில் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா முந்நூற்றி இருபத்தாறு அடிச்சிருக்காங்க. ஸோ மீண்டும் ஒரு ஆறே வர மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? மிஷின் நம்பரில் மேக்ஸிமம் வரலாம், ஆறோ எட்டோ திரும்ப மிஷின் நம்பரில் வரலாங்க கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அப்படி வந்துச்சு அப்படின்னா ஆறு வந்துச்சுன்னா திரும்ப ஒரு எட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. திரும்ப மிஷின் நம்பரில் எட்டு வந்துச்சுன்னா திரும்ப ஒரு ஆறு யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த மாதிரி பேட்டர்னில் தான் கொஞ்சம் அடிக்கிறாங்க, அதுக்காக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இப்போ ஏபிபிசிஏசி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏபிபிசிஏசி பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ. சரிங்களா? எல்லாத்துலேயும் ஜீரோ ஜீரோ இருக்கும். ஜீரோ ஜீரோ ஏழு ஜீரோ ஜீரோ மூணு ஜீரோ ஜீரோ அஞ்சு. சரிங்களா? அந்த மாதிரி தான் இருக்கும். அதேமாரி ரெண்டு ரெண்டு ஜீரோ நாலுங்க. சரிங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்டான பேர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று ஆறு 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 எட்டு எட்டு ஆறும் வச்சுக்கலாம். சரிங்களா? எட்டு ஆறு வச்சுக்கலாம். உங்களோட கணக்கில் போர்டு மாறி உட்காந்தா அந்த மாதிரி நீங்கள் மாறி வச்சுக்கோங்க. எட்டு வந்து ஏதாவது ஒரு போர்டில் அப்படியே இறங்குனுச்சு, ஏ போர்டில் பி போர்டில் இறங்குனா அந்த எட்டு ஆறு யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு. சரிங்களா? அஞ்சு அஞ்சு ஏழு அஞ்சு அஞ்சு ஏழு. சரிங்களா? அப்படியே திருப்பி எழுதியிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஸோ ஏழு எட்டு ரெண்டு நாலு ஒன்று நாலுங்க. பார்த்துக்கோங்க, ஒன்று நாலு கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டே வந்துட்டுருக்கோம். சரிங்களா? வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பதினாலு இல்லை நாற்பத்தொன்று வரத்துக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகம் தான், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஜீரோ டபுள்ஸ் இருக்கும், அஞ்சு டபுள்ஸ் இருக்கும், ஏழு டபுள்ஸ் இருக்கும், ரெண்டு டபுள்ஸ் இருக்கும். ஸோ இதில் தாங்க வின்னிங் இருக்குது. சரிங்களா? அதை தான் நான் இங்கேயும் சொன்னேன். ஜீரோ இப்போ ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் ஒரு ரெண்டு சப்போர்ட் தான் கேட்குறேன். எந்த மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ பார்க்குறப்ப ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, அதை எல்லாத்துலேயும் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாத்துக்கும் போய் ரீச் ஆகட்டும், அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்ற எண்ணத்தில் தான் சொல்கிறோம். நிறைய பேர் பார்க்கும்போது நிறையா லைக்ஸ் வரும், நிறையா பேர் பார்த்தாங்க அப்படின்னா எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு மோட்டிவேஷன் வரும். ஸோ அப்படின்ற பட்சத்தில் ரெகுலராக வீடியோ உங்களுக்கு வருங்க. ஏன்னா போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாள் போடல, அடுத்த ரெண்டு நாள் போடுறோம், நல்ல ஒரு வின்னிங் வந்துட்டுருக்கு. ஸோ அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நம்ம வந்து மிஷின் நம்பர் வரப்புறம் எடுத்து கொடுக்குற கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணி நல்ல ஒரு வின்னிங் வாங்க முடியும், த்ரீ டி தட்டி தூக்க முடியும். சரிங்களா? ஆல் போர்டில் நான் ஜீரோ ரெண்டு அதிகப்படியாக போகிறேங்க, அது கூட ஒரு ஆறாம் நம்பர் போகிறேன். சரிங்களா? அதிகப்படியாக மாறணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோக்கு பதிலாக அஞ்சு வரலாம், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இந்த நான் சொன்ன இந்த நாலு நம்பர் சொல்லியிருக்கேன். சரிங்களா? இந்த மூணு நம்பரில் கண்டிப்பாக ரெண்டு நம்பர், இந்த ஜீரோக்கு பதிலாக அஞ்சு வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ அப்போ நம்ம ஒரு அஞ்சு ஆறு அப்படின்ற ஒரு பேர் நம்ம ரெண்டு நாளாக ஃபாலோ பண்ணோம், விட்டுட்டோம். பட் இருந்தாலும் உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. அஞ்சு ஆறு, சரிங்களா? அஞ்சு ஆறு ஜீரோ ஆறு, புரியுதுங்களா? அங்கே எழுதியிருக்கேன் பாருங்கள். ஸோ ஆல் போர்டை வச்சு நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி ஃபார்முலாங்க, எதுவும் கன்ஃபியூஸ் ஆக வேணாம். சிங்கிள் போர்டு ஒரு மெத்தடில் சார்ட்டில் எடுப்போம், ஏபிபிசிஏசி வந்து வேறு ஒரு இதில் எடுப்போம். சரி, ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் வந்து வேறு ஒரு ஃபார்முலாவில் எடுப்போம். ஸோ அதுக்காக சொல்கிறோம். சரிங்களா? ஸோ சின்ன ஒரு ஹிண்ட்டு தான். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து அஞ்சாம் நம்பர் அப்படின்றது இன்றைக்கி காமனாக அஞ்சாம் நம்பர் வருது அப்படின்னு தெரிஞ்சுன்னா அது கூட ஒரு ஆறாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் வச்சு நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் நான் ஏன் ரெண்டாம் நம்பர் சொன்னேன்னு. ஸோ ஏழு இருக்குது, ஸோ ரெண்டு ரெண்டு இருக்குது, அஞ்சு ரெண்டு, புரியுதுங்களா? ஜீரோ ஆறு, அதுக்காக தான் சொல்லியிருக்கேன். அஞ்சு ஆறு அந்த பேர் பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். நம்ம ஆல்போர்ட் பார்க்கும்போது அது மேட்ச் ஆகுது. ஏன்னா அந்த மாதிரி தான் ஹிட் ஆகுது. நம்ம என்ன டபுள்ஸ் கொடுக்குறோமோ அதில் இதில் ஒரு நம்பர் அதில் ஒரு நம்பர் அந்த மாதிரி வந்திருக்குங்க. நிறைய ட்ரிப் வந்திருக்கு. சரிங்களா? நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் அந்த மாதிரி வந்திருக்கு. அதனால் அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். த்ரீ டி நம்பர்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபோர் டி என்ன வருதோ அதை எடுத்து கொடுத்துருப்போம். சரிங்களா? சில பேர் யூஸ் பண்ணணும்னு கேட்டாங்கன்றதுக்காக சப்போஸ் அதில் விருப்பம் இல்லாதவங்க இந்த த்ரீ டி மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ஜீரோ பதினாலுங்க. சரிங்களா? ஜீரோ பதினாலு நூற்றி நாலு. அதேமாதிரி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு எட்நூற்றி நாற்பத்தி மூணு, அது எட்டு மூணு மூணு, நூற்றி இருபத்தி ஏழு ஜீரோ நாலு நாலுங்க. இது கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஏன்னா ரொம்ப நாளாக வந்துட்டு இருக்கக்கூடிய நம்பர் தான் அது ரெண்டு நம்பரும். அதேமாதிரி ஐம்பத்தி நாலு நாலு அஞ்சு அஞ்சு. சரிங்களா? மீதி நம்பர் நம்ம கீழே பார்க்குறப்ப அண்டர்லைன் பண்ணுறேன், ஏன்னா ஒரே கலராக இருக்கும். சரிங்களா? இப்போ ஜீரோ ஜீரோ ஏழுங்க. சரிங்களா? ஜீரோ ஜீரோ ஏழு அடித்து ரொம்ப நாள் ஆகுது. கண்டிப்பாக ஜீரோ ஜீரோ பேர் வந்தால் ஜீரோ ஜீரோ ஏழு, ஜீரோ ஜீரோ ஒன்பது, ஜீரோ ஜீரோ மூணு, ஜீரோ ஜீரோ அஞ்சு இந்த மாதிரி தாங்க வரணும். சரிங்களா? அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஜீரோ ஏழு ஏழு. ஸோ இந்த நம்பரும் இந்த நம்பரும் கொஞ்சம் ஃபாலோவிங். நான் அண்டர்லைன் பண்ணுறதெல்லாம் ஒரு ஃபாலோவிங் நம்பர், ஆல்ரெடி வந்துட்டுருக்க நம்பர். ஸோ வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஒன்பது ஆறு ஆறுங்க, அறநூற்றி எழுபத்தஞ்சி, நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஐநூற்றி எண்பத்தாறு, ஜீரோ நாற்பத்தேழு, ஜீரோ ஐம்பத்தேழு பார்த்துக்கோங்க. அப்போ வந்து ஒரு ஜீரோ நாலு ஜீரோ அஞ்சு நீங்கள் இதில் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்படி கூட பேர் எடுங்க.
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்று ஒன்பது நூற்றி அஞ்சுங்க. சரிங்களா? சரி, ஜீரோ பதினாலு ஜீரோ பதினஞ்சு அந்த மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ மேலே நம்பருக்கு எல்லா நம்பரும் கொஞ்சம் கம்பேர் பண்ணி எடுங்க. இரநூத்தி எண்பத்தி நாலு ஜீரோ முப்பத்தி ஏழு. சரிங்களா? பார்த்தீங்கன்னா ஜீரோ முப்பத்தேழு இருக்குது, ஜீரோ நாற்பத்தேழு இருக்குது, ஜீரோ ஐம்பத்தேழு இருக்குது. ஸோ அப்போ ஜீரோ ஏழுன்ற பேர் கண்டிப்பாக வரத்துக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகம். நம்ம மேலே கொடுக்கலனாலும் இந்த மாதிரி இதுலேருந்து ஒரு பேர் எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஹிட் ஆகும். ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஆல்ரெடி ரெண்டு மூணு நாள் அதுவும் சொன்னோம், ஒரு ஹிட் நம்பர் தான். சரிங்களா? Following number. So அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு. ஸோ இதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நானூற்றி முப்பத்தி ரெண்டு, அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு பேர், அறுநூற்றி எட்டுங்க. இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் அமைஞ்சிருக்கு. ஏபிபிசிஏசி சரி ஏபிசி த்ரீ டி நம்பர் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு மட்டும் சொல்லி சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறப்ப லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப், அந்த கேஎல்டிஆர் சம்மந்தமாக இருக்கிற குரூப் எல்லா குரூப்லையும் அவங்களுக்கு நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா தெளிவாக தான் கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு புரியும், புரிஞ்சாதான் வின்னிங் வாங்க முடியும். சரிங்களா? அது ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி இந்த வீடியோவை பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் வாங்க முடியும். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தா நமக்கு தெரியுங்க எத்தனை பேர் எப்படி பார்க்குறாங்கன்றது நமக்கு டேட்டாஸ் வரும். சரிங்களா? ஸோ அதில் பார்க்கும்போது நீங்கள் மூணு நிமிஷம் கூட பார்க்குறதில்ல, பன்னெண்டு நிமிஷம் போகிற வீடியோ மூணில் ஒரு பகுதி கூட நீங்கள் பார்க்குறதில்ல அப்படின்னா எப்படி வின்னிங் வாங்க முடியும்? அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு அதில் இருக்கிற விஷயங்களை எடுத்துக்கிட்டு ஸ்க்ரீன்ஷாட் கொடுக்குறப்ப அதை மேட்ச் பண்ணுங்கள். அதுலேருந்து ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து ஒரு அஞ்சு பேர் எடுங்க. அந்த அஞ்சு பேரை வச்சுக்கிட்டு மிஷின் நம்பர் வரப்போ கொடுக்குற கெஸிங்கில் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுக்குற கெஸிங்கை எடுத்து யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் வருங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சரிங்களா? ஷார்ட்கட்டுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எட்நூற்றி முப்பத்தெட்டு இந்த முந்நூற்றி இருபத்தி ஆறு திருப்பி எழுதியிருக்கோம். இதுக்கு அடுத்த நாள் ரிசல்ட் எடுத்து கொஞ்சம் மேட்ச் பண்ணுற மாதிரி ஒரு வரிசை எழுதியிருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரெண்டு ஏழு ரெண்டுன்னு வருதுங்க. சரிங்களா? ரெண்டு ஏழு ரெண்டுன்னு வருது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க ஏழு மூணு. சரிங்களா? ஏழு மூணு. அதே மாதிரி ஏ போர்டில் ஒன்பது வச்சு போட்டிங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு அந்த மாதிரி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எண்பத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு அந்த மாதிரி வருங்க. ஸோ அந்த மாதிரி தாங்க ஷார்ட்கட் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த ஷார்ட்கட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை நீங்கள் வந்து நம்ம த்ரீ நம்பரோ இல்லை ஏபிபிசிஎஸ்சி கூட இருக்கிற நம்பரோ கூடயோ பயன்படுத்திக்கோங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் வருங்க. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம் ரெண்டு ரெண்டு பேர், இது ஏற்கனவே அடிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி பேர் வரலாங்க. சரிங்களா? ஸோ அதை அப்படி யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஷார்ட்கட்டில் இருக்கிறதுக்கு ஒன்றா இது வந்து ரெண்டு மூணு நாலு வருஷம் இருக்குது அப்படின்னு நீங்கள் யாரும் நினச்சிட வேண்டாம். நாலு அஞ்சு ஆறு மட்டும் இல்லைங்க, மீதி எல்லா நம்பருக்குன்னு நினைக்க வேண்டாங்க.
நீங்கள் ஏ போர்டு என்ன, பி போர்டு என்ன, சி போர்டு என்ன, அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம ரெண்டு ரெண்டு கொடுத்துருக்கோம், ஏழு ரெண்டு கொடுக்கல, ஏழு ரெண்டு ஒரு பேர் யூஸ் பண்ணலாம். புரியுதுங்களா? உங்களை எல்லாத்தையும் அந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ண சொல்ல. அதேமாதிரி அஞ்சு நாலு, அஞ்சு ஆறு கொடுத்துருக்கோம், அஞ்சு ஏழு கொடுத்துருக்கோம், அஞ்சு நாலு வருது, அஞ்சு மூணு வருது, அந்த மாதிரி பாருங்கள், அஞ்சு ஏழு வருது, அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க எடுத்து. ஷார்ட்கட்டில் வர நம்பர்ஸு, ஆல் போர்டு, இந்த ஏபிபிசிஎஸ்சி சிங்கிள் போர்டு இதெல்லாம் வச்சு மேட்ச் பண்ணி ஒரு நல்ல ஒரு நம்பர் ஒரு பேர் கண்டுபிடிச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சி எடுக்கலாம். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அஞ்சு ஏழு அஞ்சு நாலு, சரிங்களா, அஞ்சு ரெண்டு ஏழு ரெண்டு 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 மூணு அந்த மாதிரி இருக்கிறது நம்ம இங்கே என்ன கொடுத்துருக்கோம். சரிங்களா? அந்த மாதிரி எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்கன்னு தான் சொல்கிறேன். ஏழு எட்டு அந்த மாதிரி. சரிங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. சரிங்களா? அது புதுசாக சொல்ல தேவையில்ல. இது ஷார்ட்கட்டில் வந்து டபுள்ஸ் அடித்ததுனால ஒன்றும் பண்ண முடியாது, ஒரே மாதிரி தான் வரும். சரிங்களா? இங்கேயும் இங்கேயும் ஒரே மாதிரி நம்பர் தான் அங்கே அதிக அதிகப்படியாக வரும். அதனால் ஒன்றும் செய்ய முடியாது நம்ம. அதுவும் அதனுடைய பவரும் வரும், ரெண்டு ரெண்டோட பவர் வந்து இந்த மாதிரி தான் வருங்க. சரிங்களா? ஸோ அதனால் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மற்ற நாள் ஷார்ட்கட்டில் அப்படியே ஹிட் ஆகுங்க. இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.